திருச்சிற்றம்பலம். சிவகடாட்சம் பரிபூரணம். செப்டம்பர் 7ஆம் தேதி ஆவணி 22 ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி எப்ப ஆரம்பிக்குதுன்னா அதிகாலை 1:49 இருந்து மறுநாள் 8ஆம் தேதி அதிகாலை 12:32 வரைக்கும் பௌர்ணமி இருக்கு. சந்திர கிரகணம் எப்ப ஆரம்பிக்குதுன்னா 7ஆம் தேதி இரவு 9:58 இருந்து 1:26 வரைக்கும் சந்திர கிரகணம் இருக்கு. முழு சந்திர கிரகணம் 11 மணில இருந்து 12:23 வரைக்கும் முழு சந்திர கிரகணம் இருக்கு. கிரகணத்துக்கு முன்னாடி என்ன செய்யலாம் அப்படின்னா சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சிடுங்க. தர்பை எங்கெல்லாம் வைக்கலாம்னா நீங்க அரிசி கொட்டி வைக்கிற ட்ரம்ல, அஞ்சரை பெட்டி, தானியம் வைக்கிற இடத்துல, தண்ணி குடம், பூஜை ரூம்ல, அப்புறம் நீங்க பீரோல பணம் வைக்கிற இடத்துல வச்சிடுங்க. கிரகண நேரத்துல என்ன செய்யலாம்னா மந்திரம் சொல்லுங்க, ஜபம் பண்ணுங்க, பாராயணம் பண்ணுங்க, புராண நூட்கள் எல்லாம் படிங்க. முக்கியமா செய்யக்கூடாதுன்னா தூங்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, பூஜை பண்ணக்கூடாது. 1:26 வரைக்கும் கிரகணம் இருக்கு, முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் நீங்க தூங்கலாம். மறுநாள் காலையிலே ஏஞ்ச உடனே குளிச்சிடுங்க. வீடு வாசல் பூஜை ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பூஜை பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போய் உங்க பேர்ல அர்ச்சனை கொடுத்துட்டு சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.